அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது காலேஜ் TRB எனப்படுகின்ற கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுக்கான டெஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்ஸ். அதில் இக்கால காப்பியங்கள், அதாவது தற்கால காப்பியங்கள் என்றும் இதனை கூறலாம். அந்த இக்கால காப்பியங்கள் என்னென்ன என்று இதற்கு முந்தைய பதிவில் நாம் பார்த்தோம். அந்த காப்பியங்கள் அடங்கியிருக்கின்ற பாகங்கள் என்னென்ன அல்லது சருக்கங்கள் என்னென்ன அல்லது பகுதிகள் என்னென்ன என்பது குறித்து காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக panchali sabatham பாரதியார் எழுதியது. இந்த நூலினுடைய பாவகை சிந்து, பாகங்கள் 2, சருக்கங்கள் 5, பாடல்கள் 412. முதல் பாகம் பார்த்தோமானால் 2 சருக்கங்கள் இருக்கின்றன. ஒன்று அழைப்பு சருக்கம் அல்லது சூழ்ச்சி சருக்கம் என்று கூறுவர். இரண்டாவது சூதாட்ட சருக்கம். அடுத்து இரண்டாம் பாகத்தில் பார்த்தோமானால் 3 சருக்கங்கள் இருக்கின்றன. அடிமை சருக்கம், துகில் உரிதல் சருக்கம், சபத சருக்கம். இது பார்த்தோம்னா ஒவ்வொரு பாகமும் கடவுள் வாழ்த்துடன் தொடங்குகிறது. சரிங்களா? இனி அடுத்ததாக குயில் பாட்டு பாரதியார் அவர்கள் எழுதிய நூல் தான். பகுதிகள் 9 பகுதிகள், பாடல் வரிகள் 262 வரிகள். இது 9 பகுதிகள்னு சொன்னோம் இல்லையா? அவை என்னென்ன? குயில், குயிலின் பாட்டு, குயிலின் காதல் கதை, காதல் வேதனை, குயிலும் குரங்கும், இருளும் ஒளியும், குயிலும் மாடும், நான்காம் நாள், குயில் தன் முன்பிறப்பின் கதையினை கூறுதல், மொழிதல். சரிங்களா? ஆக இந்த 2 நூல்களுமே பாரதியார் அவர்கள் எழுதிய நூல்கள் தான். சரிங்களா? இனி அடுத்த ஆசிய ஜோதி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இயற்றியது. இது மொழிபெயர்ப்பு நூல். அதாவது எட்வின் அர்னால்ட் அவர்கள் எழுதிய the light of Asia என்பதனுடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த நூல். இதனுடைய பகுதிகள் 9. புத்தர் அவதாரம், அருள் உரிமை, காதல் பிறந்த கதை, சித்தார்த்தன் கேட்ட தேவகீதம், சித்தார்த்தன் துறவு, புத்தரும் ஏழை சிறுவனும், கருணை கடல், புத்தரும் சுஜாத்தையும், புத்தரும் மகன் இழந்த தாயும். இது பார்த்தீங்கன்னா பள்ளி பாடம் முழுக்க எப்பொழுதுமே இந்த புத்தரும் ஏழை சிறுவனும்ங்கிற பகுதி தான் வைக்கப்படும் பாடமாக, இல்லைங்களா? அடுத்ததாக அடுத்த நூல் இப்ப அது அவளும் அவனும், நாமக்கல் கவிஞர் அவர்கள் எழுதிய நூல். பகுதிகள் 38 காணப்படுகின்றன. பாருங்க, ஒவ்வொரு நூலுக்கும் அந்த சருக்கங்கள், பகுதிகள், படலங்கள் அந்த மாதிரியான பெயர் பார்க்கும்போது இந்த நூலுக்கு பகுதிகள் என்ற பெயரில் அமைகின்றன. அதாவது 38 பகுதிகள். தெய்வம், அவள், அவன், சந்திப்பு, கலை வாழ்க்கை, அவளும் அவனும் விரும்பிய நாடு, அவனும் சாரதாவும், அவன் எழுதிய கடிதம், அவளும் ராகவனும், சாரதாவுடன் சச்சரவு, ரகசிய கடிதம், மனம் மாறுபடல், முறிந்த மனம் உயிரை வெறுத்தல், மகிழ்ச்சியிழந்த மாதவன் செயல், ஆற்றில் வீசிய குழந்தை, தாலாட்டு, காவேரி செல்வம், திட்டம் எங்கே திறமையும் எங்கே, ராகவன் முயற்சி, கைமாறல், கமலம் சென்னை சேர்தல், கவலை குறைத்த கடிதம், அவன் அலைதல், தொழிலும் துன்பமும், சுந்தரம், ஆண்டு விழா இனிதே ஆரம்பம், துன்பம் தொலைந்தது, சந்திரசேகரன், கண்ணியில் வீழ்தல், கலைவளர் சங்கம், ஸ்டூடியோவிற்குள், வஞ்சகம், நேர்ந்த ஆபத்து, இருள் நீங்கியது, மறுமலர்ச்சி, பிரிந்தவர் கூடுதல், கடிதமும் கணிப்பும், அந்த கடிதம். இந்த அவளும் அவனுங்கிற இந்த நாவல்ல பார்த்தீங்கன்னா கவிஞர் வந்து இந்த அந்த கடிதம் என்பதில் தான் வந்து மிக முக்கியமான ஒரு கருத்தினை செருகி வைத்திருப்பார். ஆக இன்றைய பதிவில் பார்த்தோம்னா காலேஜ் TRB எனப்படுகின்ற கல்லூரி பேராசிரியர் தேர்விற்கான டெஸ்கிரிப்டிவ், அதில் இக்கால காப்பியங்கள் அல்லது தற்கால காப்பியங்கள் என்று கூறலாம். அதனுடைய பாகங்கள், சருக்கங்கள், பகுதிகள் எப்படி அமைகின்றன என்று பார்த்தோங்க. இந்த டெஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வலையொலி பக்கத்துல இலக்கியம், இலக்கணம் இந்த இரண்டு பகுதிகளுக்குமே இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இப்ப அதே சமயம் ரெஃபரன்ஸ் புக்ஸ், எந்தெந்த நூல்களுக்கு எந்தெந்த ரெஃபரன்ஸ் புக்ஸ் அப்படிங்கிற பதிவும் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றன. அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.